பிரியமானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். ஒரு விதையை எடுத்து நம்ம பயிராக முளைக்க போட்டோம்னா, அந்த விதை அந்த மண்ணின் ஆழத்துக்குள்ளே சென்று வேர் விட்டு அது அருமையாய் வேர் ஆழ ஊன்றி பற்றி கொண்ட போது தான் அது ஒரு பலன் கொடுக்கும், நமக்கு செடியாக வளரும், பலன் கொடுக்கும். அதுபோல் தான் பிரியமானவர்களே, சத்தியத்தை நாம் வாசிப்பதனால் அல்ல, அதை தியானிப்பதனால் மாத்திரமே நம் வாழ்க்கையில் அது ஆசீர்வாதமாய் மாறும். வேதத்தை படிக்கின்றதுக்காக கட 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 கடன் ஏதோ ஒன்று மாதிரி வாசித்து விட்டுட்டு நம்ம போயிட்டோம்னா, அதை மறந்துட்டோம்னா எப்படி இருக்கும் தெரியுமா? நம்ம கண்ணாடி முன்னத்தில் நின்று நம்ம முகத்தை பார்க்குறோம். அடுத்து நம்ம விலகி போன உடனே நம்ம முகத்தை நம்ம நினச்சி பார்த்தோம்னா நம்ம முகம் நம்ம மூஞ்சிக்கு தெரியாது. அடுத்து கண்ணாடியில் போய் நின்னாதான் நம்ம முகம் என்னன்னு தெரியும். அதுபோல் தான் வேதத்தை வாசித்து விட்டு போவதல்ல, வேதத்தை தியானிக்க வேண்டும். சங்கீதம் 1:1 என்ன எழுதியிருக்கிறது? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து, அந்த பிரியம் பிரியம் இருக்கணும். இன்னொன்று வசனம் சொல்லுது, சங்கீதம் 119 165 சொல்லுது, கர்த்தருடைய வேதத்தை நேசிப்பவர்களுக்குன்னு சொல்லுது. அப்போ நேசிக்கணும், அது மேல பிரியமா இருக்கணும், அதை தியானிக்கணும். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானிக்கிறவன் பாக்கியவான். அவன் யாரா? பாக்கியவானா. அவள் பாக்கியவதி. எப்படி? அந்த வேதத்தை இரவும் பகலும் தியானிக்கிறவர்கள். அதை தியானிக்க தியானிக்க அந்த வார்த்தை வசனங்கள் நமக்குள்ள உருவி சென்று அது நம்மை பரிசுத்தப்படுத்துகிறது. நம் ஆழ்ந்த மனசுக்குள், நம் ஆத்துமாவுக்குள் ஊடுருவி செல்கிறது. தாவீது சொல்றார், உன் வேதம் எனக்கு மன மகிழ்ச்சியா இல்லாவிட்டால் நான் துக்கத்தில் அமிழ்ந்திருப்பேன். அவருக்கு மன மகிழ்ச்சியே வேதம். அதுபோலதான் நமக்கு மன மகிழ்ச்சியா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும். பைபிள் ரீடிங்கிறது ஒரு என்ஜாய்மெண்ட் டைம், ஹாப்பி டைமா இருக்கணும். ஏன்னா அப்பா பேசுறதை கேட்க போறோம். அல்லேலூயா. வேதம்ன்றது என்ன பிரியமானவர்களே? நம் தேவன் நம்மோடு பேசுகிறார். பேசுவோமா? வேதத்தை தியானிப்போமா? ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோமா? God bless you. அநேகர் இந்த வீடியோவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு கீழே பைபிள் ஒரு லிங்க் கொடுக்குறேன். அதில் ஆதியாகமத்தில் இருந்து நிறையா வேதத்தை எப்படி நம்ம இந்த புரிந்து கொள்ளும்படியாக நான் வீடியோக்கள் வெளியிட்டிருக்கிறேன். பைபிள் நாலேஜுன்ற பிளேலிஸ்ட்டில் அதை பாருங்கள். அது படிக்காதவங்க அதை பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.